அல் குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா வசனங்கள் 135 முதல் 146 வரைக்குமான தமிழ் மொழிபெயர்ப்பு. யூத கிறிஸ்தவர்களாகிய அவர்கள் விசுவாசிகளிடம், நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுங்கள், நேர்வழி அடைவீர்கள் என கூறுகிறார்கள். அதற்கு அவ்வாறன்று, இப்ராஹிமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம். நேரான வழியை சார்ந்தவரான அவர் உங்களைப் போல் இணை வைப்பவர்களில் இருந்தவர் அல்லர் என்று நபியே நீ கூறுவீராக. அல்லாஹுவையும் எங்கள் பால் இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இவர்களுடைய சந்ததிகள் ஆகியோரின் பால் இறக்கப்பட்டதையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டிருந்ததையும் மற்ற நபிமார்களுக்கு அவர்கள் இரட்சகனிடமிருந்து கொடுக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர்களிலிருந்து எவருக்குமிடையில் நாம் பிரித்து வேறுபாடு காட்ட மாட்டோம். இன்னும் அவனுக்கே நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படுகின்றவர்கள் என விசுவாசம் கொண்டோரே நீங்களும் கூறுங்கள். ஆகவே விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் எதை விசுவாசம் கொண்டீர்களோ அது போன்றதை அவர்களும் விசுவாசம் கொண்டுவிட்டால் திட்டமாக அவர்கள் நேர்வழியை அடைந்து விடுவார்கள். இன்னும் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில் தான் இருக்கின்றனர். அவர்களை பற்றி உங்களுக்கு பயம் வேண்டாம். அல்லாஹ் போதுமானவன். மேலும் அவன் அவர்களின் சூழ்ச்சியான சொற்களை செவியேற்கிறவன், அவர்களின் வஞ்சகங்களை மிக்க அறிகிறவன். அல்லாஹ்வின் வர்ணத்தை, அவனின் மார்க்கத்தை நீங்கள் அவசியமாக கடைபிடியுங்கள். வர்ணம் கொடுப்பதில், இதயங்களை புனிதப்படுத்துவதில் அல்லாஹுவை விட மிக அழகானவன் யார்? அவனையே நாங்கள் வணங்குகிறவர்கள் என்றும், நீங்கள் அல்லாஹுவை பற்றி நம்மிடம் தர்க்கிக்கிறீர்களா?
அவனே எங்களின் இரட்சகனும் உங்களின் இரட்சகனும் ஆவான். எங்கள் செயல்களை எங்களுக்கே, உங்கள் செயல்கள் உங்களுக்கே. எங்கள் செயல்கள் எங்களுக்கே, உங்கள் செயல்கள் உங்களுக்கே. நாங்கள் இணை வைக்காது முற்றிலும் அவனுக்கே கலப்பற்ற செயல்புரிபவர்கள் என்றும் கூறுவீராக. அல்லது நிச்சயமாக இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கும் யாக்கூபும் இவர்களுடைய சந்ததிகளும் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தார்களென நீங்கள் கூறுகிறீர்களா? இதை நன்கறிந்திருப்பது நீங்களா அல்லது அல்லாஹுவா என்று நபியே நீர் கேட்பீராக. அன்றியும் இதை பற்றி அல்லாஹுவிடமிருந்து வந்துள்ள தன்னிடமிருக்கும் சாட்சியத்தை மறைப்பவனை விட மிக பெரிய அநியாயக்காரன் யார்? நீங்கள் செய்பவைகளை பற்றி அல்லாஹ் பராமுகமானவன் அல்ல. மேற்கூறப்பட்ட நபிமார்களை கொண்ட அது ஒரு சமூகம். திட்டமாக அது சென்றுவிட்டது. அது சம்பாதித்தது அதற்கே, நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்படவும் மாட்டீர்கள். நபியே, முஸ்லிம்களாகிய அவர்கள் முன்னர் அதன் மீது எதன் மீது இருந்தனரோ அத்தகைய அவர்களது கிப்லாவை விட்டு அவர்களை திருப்பிவிட்டது எது என மனிதர்களில் மடையர்கள் கூறுவர். அதற்கு நீர் கூறும், கிழக்கும் மேற்கும் அல்லாவுக்கே உரியன. அவன் நாடியவர்களை நேரான வழியில் செலுத்துவான். மேலும் விசுவாசிகளே, அவ்வாறே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக ஆகுவதற்காகவும் நம் தூதர் ரசூல் உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பதற்காகவும் நடுநிலையான சமுதாயத்தினராக நாம் உங்களை ஆக்கினோம். மேலும் தூதரை பின்பற்றாமல் தன் இரு குதிகால்கள் புறமாகவே திரும்பிச் சென்று விடுகிறவரிலிருந்து நம் தூதரை பின்பற்றுகிறவர் யார் என்பதை நாம் பிரித்து அறிவித்து விடுவதற்காகவே அன்றி நீர் யார் என்பதை நாம் பிரித்து அறிவிப்பதற்காகவே அன்றி நீர் எந்த திசையின் மீது மேலும் விசுவாசிகளே, அவ்வாறே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக ஆகுவதற்காகவும் நம் தூதர் ரசூல் உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பதற்காகவும் நடுநிலையான சமுதாயத்தினராக நாம் உங்களை ஆக்கினோம். மேலும் தூதரை பின்பற்றாமல் தன் இரு குதிகால் புறமாகவே திரும்பிச் சென்று விடுகிறவர்களிலிருந்து நம் தூதரை பின்பற்றுகிறவர் யார் என்பதை நாம் பிரித்து அறிவித்து விடுவதற்காகவே அன்றி, நீர் எத்திசையின் மீது இருந்து வந்தீரோ அந்த கிப்லாவை நாம் மாற்றி அமைக்கவில்லை. இன்னும் அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகின்றானே அத்தகையவர்களை தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கிப்லாவை மாற்றுவது நிச்சயமாக மிக பளுவாக இருக்கிறது. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் இதற்கு முன்பு பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்த தொழுகையை ஒருபோதும் அல்லாஹ் வீணாக்குவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களிடத்தில் மிக இரக்கம் காட்டுபவன், மிக கிருபையுடையவன். நபியே, உம்முடைய முகம் கிப்லா திசை மாற்றத்தை எதிர்பார்த்து வானத்தின்பால் திரும்புவதை நிச்சயமாக நாம் காண்கிறோம். ஆகவே நீர் எதை பொருந்துகிறீரோ அந்த கிப்லாவாகிய காபாவின் பக்கமாக உம்மை நிச்சயமாக நாம் திருப்புவோம். எனவே நீர் தொழும்போது மக்காவில் உள்ள அல் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமாக உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, நீங்களும் எங்கிருப்பினும் தொழுகைக்காக அதன் பக்கமாக உங்களுடைய முகங்களை திருப்புவீர்களாக. நிச்சயமாக வேதம் கொடுக்கப்பட்டார்களே அத்தகையோர் நிச்சயமாக காபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டுமென்ற இது தங்கள் இரட்சகரிடமிருந்துள்ள உண்மைதான் என அவர்கள் அறிவார்கள். மேலும் அவர்கள் செய்பவரை பற்றி அல்லாஹ் பராமுகமானவன் அல்லன். ஆகவே நபியே, வேதம் கொடுக்கப்பட்டோர்க்கு ஒவ்வொரு விதமான சான்றையும் நீர் கொண்டு வந்தாலும் அவர்கள் உம்முடைய கிப்லாவை பின்பற்ற மாட்டார்கள். நீரும் அவர்களுடைய கிப்லாவை பின்பற்றுபவர் அல்லர். இன்னும் வேதக்காரர்களாகிய அவர்களில் சிலர் மற்ற சிலரின் கிப்லாவை பின்பற்றுகிறவர் அல்லர். மேலும் உமக்கு வஹீயின் மூலம் அறிவு வந்த பின்னும் அவர்களுடைய மன இச்சைகளை நீர் பின்பற்றுவீரானால் நிச்சயமாக நீர் அப்போது அநியாயக்காரர்களில் உள்ளவராகி விடுவீர். நாம் எவர்களுக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றோமோ அத்தகையோர் தங்கள் மக்களை சந்தேகமற அறிவதைப் போல் அந்த மக்காவின் திசையளவில் நீர் திரும்பி தொழுவீர் என்பதை அறிவார்கள். இன்னும் அவர்களில் ஒரு பிரிவினர் நிச்சயமாக நன்கறிந்து கொண்டே இந்த உண்மையை மறைக்கின்றனர்.